ஹாய், இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். காலையில் இட்லி தோசை மாவு இல்லாதப்ப என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இப்போ கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் இன்றைக்கி 2 கப் ரவை எடுத்திருக்கேன். ரவை வந்து நைஸாக இருக்கணும், இல்லை பெருசாக இருக்குன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிக்சியில் சேர்த்துட்டு கொஞ்சம் பவுடராக அரைச்சி எடுத்தோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அதே கப்பில் 1 கப் தயிர் சேர்க்குறேன். என் வீட்டில் இருக்க எந்த கப்பு வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் எல்லா பொருளையும் அந்த ஒரே கப்லேயே அளந்து எடுத்துக்கணும். இப்போ அதே கப்பில் 1 கப் தண்ணி, 2 கப் ரவை, 1 கப் தயிர், 1 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும் மெஷர்மெண்ட்டு. இது கூட சேர்த்துட்டு தயிர் ரவை எல்லாமே நல்லா கலக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இதை ஓரமாக வச்சிடுறோம். 5 நிமிஷம் கழித்து பார்த்தோன்னா ரவை வந்து தயிர் தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணி இருக்கும். இந்த டைமில் நம்ம பொடியாக கட் பண்ண வெங்காயம், இது கூடவே பொடியாக துருவின கேரட் சேர்த்துக்கலாம். இது கூட பொடியாக கட் பண்ண கேப்சிகம், ஒரே ஒரு தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அது கூட பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, இது கூட சேர்க்குற வெஜிடபிள்ஸ் எல்லாமே நம்ம விருப்பம் தான், நமக்கு என்ன வேணுமோ சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இது கூட டேஸ்ட்டுக்காண்டி நம்ம ஒரு 1/2 டீஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். பேக்கிங் சோடா சேர்த்துருக்கனால அது ஒரே இடத்துல இருந்துடக்கூடாது, எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பேட்டர் வந்துட்டு நல்லா இந்த அளவுக்கு லூஸாக இருக்கணும், ரொம்ப டைட்டாக இருந்துடக்கூடாது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பனியாரக்கல் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரில் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் எடுத்து சேர்த்துக்கலாம். ரொம்பவே ஈஸி, 10 நிமிஷம் தான். 5 நிமிஷம் மாவு ஊறுறதுக்கு, 5 நிமிஷம் நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஈஸியாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரெடி பண்ணிடலாம். இது ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக விட்டு இதை இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். இது காலையில் டிஃபனுக்கு மட்டும் இல்லை, நம்ம ஸ்நாக்ஸாக கூட இதை ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், வெளியில் உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த அளவுக்கு 2 சைடுமே வேக வச்சு எடுத்தாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துருக்கனால ரொம்ப ஹெல்த்தியும் கூட. பசங்களுக்கு இந்த வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து நீங்கள் இந்த பணியாரம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப healthy, ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவில் எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.